குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் 11 முதல் ஆனி மாதம் 17 வரைக்குமான, அதாவது ஜூன் 25 முதல் ஜூலை 1 2024 வரைக்குமான வார ராசி பலன் பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுக்க மிதுன ராசியில சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தும், வாரத்தோட முதல் 5 நாட்கள் புதனும் மிதுன ராசிலையும், அதுக்கப்புறம் கடக ராசிலையும், கேது பகவான் கன்னி ராசிலையும், சனி பகவான் கும்ப ராசிலையும், ராகு பகவான் மீன ராசிலையும், செவ்வாய் பகவான் மேஷ ராசிலையும், குரு பகவான் ரிஷப ராசிலையும், தேய்பிறை சந்திரன் வாரத்தோட முதல் நாள் மகர ராசியில திருவோணம் 3ஆம் பாதத்திலையும், அதுக்கப்புறம் 2 நாட்கள் கும்ப ராசியில அவிட்டம் 3 மற்றும் சதயம் 4ஆம் பாதங்கள்லையும், அதுக்கப்புறம் 3 நாட்கள் மீன ராசியில பூரட்டாதி 4, உத்திரட்டாதி 4 மற்றும் ரேவதி 4ஆம் பாதங்கள்லையும், வாரத்தோட கடைசி நாள் மேஷ ராசியில அஸ்வினி 4ஆம் பாதத்திலையும் சஞ்சாரம் பண்றாரு. திதின்னு பார்த்தா தேய்பிறை சதுர்த்தி, தேய்பிறை பஞ்சமி, தேய்பிறை சஷ்டி, தேய்பிறை சப்தமி, தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை நவமி, தேய்பிறை தசமி அப்படின்னும், யோகம்னு பார்த்தா வைதிருதி விஷ்கம்பம், ஆயுஷ்மான், சௌபாகியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம் அப்படின்னும், கரணம்னு எடுத்தா பவம் கௌலவம், கரசை பவம், கௌலவம் கரசை, பத்திரை அப்படின்னும் இந்த வாரம் முழுக்க அமைப்புகள் இருக்கு. இந்த அமைப்புகள் மேஷம் முதல் மீனம் வரையான 12 ராசிகளுக்கும் இந்த வாரம் எப்படிப்பட்ட பலன் கொடுக்க போகுது அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம பார்க்க போற ராசி சிம்மம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் நினைவு இருக்கிறதுனால தொழிலால் கிடைக்கக்கூடிய லாபங்கள், ப்ரமோஷன், மூத்த சகோதரம், சித்தப்பா வழி உறவுகள், இரண்டாவது திருமணம், நண்பர்கள் பத்தின சிந்தனைகள் இதெல்லாமே அதிகமாக இருக்கும். விருப்பங்கள் நிறைவேறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால சொத்துக்கள், வண்டி வாகன விஷயங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அம்மாவுடைய ஆரோக்கியம், இது சம்பந்தமான செலவுகள் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்னமும் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கலத்திரத்தினுடைய மூத்த சகோதரம் இல்ல குடும்ப உறுப்பினர்கள் மூலமா தொழிலுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதாவது உங்களுடைய தொழிலுக்கு இவங்களுடைய சப்போர்ட் இருக்கும். அஸ்பதசா நடக்கிறவங்களுக்கு இவங்கனாலேயே தொழில சங்கடங்கள் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உத்தியோகம் விஷயமா பயணங்கள் போகும்போது பயணத்துல கவனமா இருக்கணும். வேலையாட்கள், மறைமுக எதிரிகள் இவங்க கிட்டயும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கணும். உயில் சொத்துகள், பினாமி சொத்துக்கள் இதனாலையும் நல்ல ஆதாயம் இருக்கும். ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வாரத்தோட முதல் பாதி லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்தியா இருக்கும். மூத்த சகோதரம், நண்பர்கள், இளைய மனைவி, சித்தப்பா இவங்களுக்கு நல்ல ஆதாயம் இருக்கு. வாரத்தோட இரண்டாவது பாதி மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் இரவு நேர வேலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உத்தியோகம் பத்தின சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். களத்திரத்தினுடைய ஆரோக்கியம், மாமியார் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வாரம் முழுக்க சந்திரன் ராசிக்கு 6, 7, 8, 9ஆம் இடங்கள்ல பயணிக்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். நட்பு, திருமணம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். லாபம், மூத்த சகோதரம், சித்தப்பா, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கவனமா இருக்கணும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், கோவில் கும்பாபிஷேக விசேஷங்கள்லையும் அதிக அக்கறையோடு இருக்கிறது நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. சுபதிசா நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பா சுப பலன்கள் கிடைக்கும். அசுபதிசா நடக்கிறவங்க இப்ப சொன்ன எல்லா விஷயத்திலுமே கவனமா இருக்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.